நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு அடி மேல அடி, இனி தேராது, கெட்ட நேரம் தொடங்கி விட்டது. என்ன அடி மேல அடி, வரிசையா பார்க்கலாமா? முதல் விஷயமாக திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில இருக்கக்கூடிய தீபத்தூண்ல இந்துக்கள் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையை அணுகினார்கள். நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தீபத்தூண் மீது விளக்கு ஏற்றலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக திருப்பரங்குன்றம் மலையை ஆய்வு செய்து விட்ட பிறகு உத்தரவை பிறப்பிக்கின்றார். அந்த தீர்ப்பை எடுத்துக்கிட்டு நேத்து போய் வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் அறங்காவலர்கிட்ட முறையிடுகின்றார்கள். பிறகு கோயில் அறங்காவலரை பொறுத்த வரைக்கும் நீங்க பொறுத்துருங்க, கண்டிப்பாக தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படிங்கிறாங்க. பிறகு நேரம் ஆக ஆக தீபத்தூண்ல தீபம் ஏத்துற மாதிரி தெரியல. தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் ஈடுபடாம வழக்கமாக பிள்ளையார் கோயில தான் தீபத்தை ஏற்றுவாங்க. சோ அந்த இடத்துல தீபம் ஏற்றுவதற்கான வழிவகை மட்டுமே வந்து அரசு சார்பிலும் சரி இந்து அறநிலையத்துறை சார்பிலும் சரி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய ஆண்டாண்டு காலமாக தீபம் ஏற்றக்கூடிய தீபத்தூண்ல விளக்கை ஏற்றுவதற்கான எந்த வேலையும் பார்க்கவே இல்லை அரசாங்கமும் சரி இந்து அறநிலையத்துறையும் சரி. இதை பார்த்து பார்த்து கடுப்பாகி போன மனுதாரராக இருக்கக்கூடிய ராம் ரவிக்குமார் அவர்கள் மீண்டும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையை அணுகுகின்றார். மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஜி ஆர் சாமிநாதன் அமர்வுல போயிட்டு நீங்க தீபத்தூண்ல விளக்கேற்ற வேண்டும் என்று சொன்னீங்க, அதுக்கு ஏற்பாடுகளை செய்யவே இல்லை, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கிறது, அரை மணி நேரத்துக்குள்ளாக விளக்கு எடுத்துட்டு போய் எண்ணெய் எடுத்துட்டு போய் திரி எடுத்துட்டு போய் சாரம் கட்டி எப்படிதான் விளக்கை ஏற்றுவாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்றதுதான் அவங்களுடைய மனநிலையா இருக்கிறது. மொத்தத்துல கோர்ட் ஆர்டரை ஒபே பண்ணக்கூடாது, உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் அமர்வுல போய் முறையிடுகின்றார்கள். ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏம்பா அரசு தரப்பு வழக்கறிஞரும் சரி காவல்துறை அதிகாரியும் சரி வீடியோ காலில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடுகின்றார்கள். வீடியோ காலில் ரெண்டு பேருமே ஆஜராகின்றார்கள். உடனடியாக அரசு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளதானே வந்து தீபம் ஏற்ற வேண்டும்னு சொன்னீங்க, ஆனா அவமதிப்பு வழக்கை நீங்க அஞ்சு மணிக்குள்ளே எடுக்கிறீங்க, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு இல்லையா, ஒரு மணி நேரம் பொறுத்துருங்க, விளக்கு ஏத்தணுமா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு அரசு தரப்புல விளக்கம் அளிக்கின்றார்கள். பிறகு ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய விளக்கு தூண்ல வந்து அவங்க தீபம் ஏத்துறாங்களா இல்லையா பொறுமையா காத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் காத்திருந்து ஆறு அஞ்சுக்கு இந்த வழக்கு எடுக்கிறாங்க. ஆனா ஆறு அஞ்சுக்கும் வந்து நீதிமன்ற உத்தரவை திமுக அரசாங்கமானது நடைமுறைப்படுத்தல. பிறகுதான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கிறாங்க. அப்படி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எடுத்துக்கிட்டு என்ன உத்தரவை பிறப்பிக்கின்றாங்க என்று பார்க்கின்ற போது யாரு மனுதாரரோ மனுதாரருடன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் போலாம். அந்த பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம். இந்த பத்து பேருக்கும் வந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையானது பாதுகாப்பு அளிக்க நீங்க போய் தூண்ல விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுகின்றார்கள். ஏற்கனவே நியாயப்படியாக தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தல. ரெண்டாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுறாங்க. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குலயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பிக்கிறது. ரெண்டுத்தையுமே காவல்துறையானது மதிக்காம நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறாங்க. பிறகு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. கடைசி வரைக்கும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்க. நாங்க ஒருபோதும் தீபத்தூண்ல போய் தீபம் ஏத்துறதுக்கான அனுமதியை வழங்க மாட்டோம். நாளைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில விசாரணைக்கு வருகிறது மேல்முறையீட்டு மனு. மேல்முறையீட்டுல என்ன தீர்ப்பு வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துறோம். ஆனா இப்போது தனி நீதிபதி வழங்கிய ஜி ஆர் சாமிநாதன் அவருடைய உத்தரவை எங்களால் நடைமுறைப்படுத்த முடியாது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை போட்டுட்டாரு கலெக்டர் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையானது மறுக்கிறது. பல பிரச்சனைகள் எழுகிறது. ஆனா விட்டு கொடுக்காத திமுக அரசாங்கமானது இந்துக்களுக்கு நாங்க எதிராக தான் இருக்கிறோம் அப்படின்றத பக்தர்களுக்கு முன்பாகவே வந்து வெளிச்சம் போட்டு காட்டியது. இது சமூக வலைதளத்துல அழகா பரவிச்சு. சமூக வலைதளத்துல பரவன பிறகு திமுகவுடைய இந்து விரோத செயலானது திமுகவுக்கு எதிராக போயிருக்கிறது. ஏற்கனவே ஐந்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த செயல்பாடு பெரும்பான்மை இந்துக்களை கோபப்படுத்தி இருக்கிறது. வழுக்கு ஏற்றிருந்தா கூட சாதாரணமா முடிஞ்சு போயிருக்கும். ஆனா வழுக்கு ஏத்த விடமாட்டேன் என்று முரண்டு பிடித்தது. இப்படி ஒரு அரசாங்கம் வேண்டுமா என்று இந்துக்கள் மத்தியில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி இருக்குது. இது திமுகவுக்கு அடி மேல அடி வந்து விழுந்திருக்கிறது. இப்போ மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இந்த மேல்முறையீட்டு வழக்கு விசாரணையானது நடந்து கொண்டு இருக்கிறது. நீதியரசர் ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமச்சந்திரன் அவருடைய அமர்வுல விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நேத்து விலக்கு ஏத்த விட மாட்டோம் அப்படின்னு நாங்க சொல்லி தடுத்தோம். ஆனால் தடுத்ததுக்கான நியாயமான காரணங்கள் என்ன என்று நீதிமன்றம் கேட்டது. ஆனா மத கலவரம் வந்தாலும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அச்சப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் சொன்னோம். ஆனால் நேத்து விளக்க ஏற்றுவதற்கு அனுமதிக்காத பொழுது எவ்வளோ கலவரங்கள் நடந்தது தெரியுமா? போலீஸ்காரங்களை தாக்குனாங்க தெரியுமா? பேரிகார்ட்லாம் தூக்கி வீசினாங்க தெரியுமா? எந்த அளவுக்கு மத கலவரத்தை உருவாக்குவாங்க இந்த பிஜேபியும் ஆர் எஸ் எஸும் இந்த அமைப்பினரும் என்று நாங்கள் அச்சப்பட்டோமோ அது உண்மையாகி போச்சு. அதனால தான் நாங்க நேத்து மலை மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல விளக்கை ஏத்த வேணாம்னு சொன்னோம். இன்னைக்கு உண்மையாகி போச்சு இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு மேல்முறையீட்டு மனுவுல அரசு தரப்புல வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் அளிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தர்கா தரப்புல வந்து பாத்தீங்கன்னா பதில் அளிக்கணுமா இல்லையா, அதுக்கு கால அவகாசம் கொடுக்கணுமா இல்லையா? ஆனா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தர்கா தரப்பு ஏங்க மேல போய் விளக்கு தூண்ல விளக்கு ஏத்தலாமா வேணாமா என்று தர்கா தரப்பு நியாயத்தை கேட்காமே ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் உத்தரவிட்டு விட்டார். அதனால சட்டம் ஒழுங்கு வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போகுது. அது மட்டும் கிடையாது, தொழில் பாதுகாப்பு படையை பொறுத்த வரைக்கும் அமைப்புகளுக்கு பாதுகாப்பு வழங்கலாம். அதாவது நீதிமன்றத்துக்கு, சட்டமன்றத்துக்கு, இந்த மாதிரி பல பல பெரிய நிறுவனங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வழங்கலாம். ஆனா ஒரு தனி மனிதனுக்கு தொழில் பாதுகாப்பு படையானது எப்படி அனுமதி வழங்கலாம்? சட்டத்தை மீறி செயல்படுறாங்களே, காவல்துறை தானே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வழங்கணும். ஆனா ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் பாதுகாப்பு படையானது யாரு மனுதாரா இருந்தாரோ, குறிப்பா ராம ரவிக்குமார் இருந்தார்ல, அவருக்கு தொழில் பாதுகாப்பு படையானது பாதுகாப்பு அளிக்க நீங்க போய் மலையில போய் தீபம் ஏத்துங்கன்னு உத்தரவிட்டாங்க இல்லையா? சோ எப்படி தொழில் பாதுகாப்பு படையானது சாதாரண மக்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கலாம்? அப்ப தவறாதானே சட்டத்தை பயன்படுத்தி இருக்கின்றார் நீதியரசர். அதனால இந்த மேல்முறையீட்டு மனுவில் இந்த மலையில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்தனா கலவரம் வெடிக்கும், அதனால அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விசாரணை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. சோ இந்த விசாரணையானது கடைசியில என்ன இறுதி முடிவு எட்டுகிறது என்பதை பற்றி நான் உங்களுக்கு தீர்ப்புடைய விவரத்தை எழுத்துல தரேன், நீங்க படிச்சு தெரிஞ்சுக்குங்க. ஆனா திமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி இருக்கிறது. சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பா இருக்கிறோம் என்ற போர்வில ஆண்டாண்டு காலமாக மலை மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல விளக்கேற்றுவதற்கு திமுக அரசாங்கம் தடை விதித்தது, நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தாம தடுத்து நிறுத்தினது நீதிமன்றத்துக்கும் அவமானம் தான். ஆயிரம் காரணம் சொல்லலாம், இல்லைன்னு சொல்லல. அதே மாதிரி இந்து மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெறுப்பை தந்திருக்கிறது திமுக அரசாங்கத்துடைய செயல்பாடுகள். ஆனா இதுவே இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ வந்து பாத்தீங்கன்னா மலை மீது போய் நாங்க ஆடு வெட்டலாம், கோழி வெட்டலாம், நாங்க கறி சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுமதியை கேட்டிருந்தாங்கன்னா இவங்க மறுத்திருப்பாங்களா? இல்ல, ஆஹா அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிறிஸ்துவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் போயிருப்பாங்களா? ஆனா தர்கா தரப்பானது நீதிமன்றத்துக்கு போல, ஆனா திமுக ஆனது தர்காக்கு ஆதரவாக நீதிமன்றத்துக்கு போகுது. இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய இந்து அறநிலைத்துறையானது ஆஹா இந்த மாதிரி தீபம்லாம் ஏற்றக்கூடாது, சர்ச்சையாகும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்து அறநிலையத்துறையே போய் இந்துக்களுக்கு எதிராக மேல்முறை பண்ணுது. இது அத்தனையும் திமுகவுடைய தைரியம் தான், திமுக அரசாங்கத்துடைய தைரியம் தான். அதனால திமுகவுக்கு அடி மேல அடி தான், மரண அடி தான். இப்போ நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருப்பதனால திருப்பரங்குன்றம் மலையில யாரும் வந்து ஏற முடியாது, அங்க போராட்டம் நடத்த முடியாது. அதனால இந்துக்களை பொறுத்த வரைக்கும் நியாயப்படியாக நேத்து முருகன் பாத்துக்குவான், வேல் பாத்துக்குவோம் அப்படின்னு சாபம் விட்டுட்டு அவங்க பாட்டுக்குன்னு கலைஞ்சு போயிட்டாங்க. இப்போ விசாரணையானது நடந்து கொண்டு இருக்கிறது. நிச்சயமாக அநியாயத்துக்கு இந்த இரு நீதியரசர்கள் கொண்ட பெஞ்சானது நியாயத்தை வழங்கும். அந்த தீர்ப்பை நான் உங்களுக்கு தரேன். இல்லைன்னா ஒரு தனி வீடியோ கூட பிறகு பேசலாம். ஆனால் இந்துக்கள் வாக்கு வங்கி கண்டிப்பா உருவாகி போச்சு, அது திமுகக்கு விழாது. இந்த தேர்தலில் அது தோக்கும் என்பதை மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவது அடி என்ன தெரியுமா? காங்கிரஸ் ஆனது திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குதுங்க. எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, கொடுத்தா அதிக தொகுதியை கொடு, இல்லைன்னா ஆளை விடு, நாங்க விஜயா கூட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து முதலமைச்சர் போய் சந்திச்சு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. இது திமுக அடி மேல அடி தானுங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து எங்களுக்கு அதிக தொகுதி கொடு, நாங்க குழு அமைச்சிருக்கோம், எப்ப இந்த குழுவை கூப்பிட்டு பேச போறீங்க? காங்கிரஸ் ஆனது மரியாதை கொடுத்து ஒரு குழு அமைச்சிருக்குது. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் இந்த குழுவை அழைத்து பேசணும் என்ற எண்ணம் கூட இல்லாம நீங்க பாட்டுன்னு சும்மாவே இருக்கிறீங்க. நாங்க கூட்டணியில இருக்கிறோமா இல்லையா, குழுவை அமைத்து விட்டு நாங்களே ஒன்னா கூடி பேசிக்கிட்டே இருப்போமா, திமுக கண்டுக்காம இருக்குமா, என்ன இது நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து முதல்வரை போய் காங்கிரஸ் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதி உடன்பாட்டு குழுவானது முதல்வரை சந்தித்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எத்தனை தொகுதி வேணும், எந்தெந்த தொகுதி வேணும், எங்களுடைய வெற்றி வாய்ப்பு எந்த தொகுதி தான் இருக்குது என்ற லிஸ்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த குழுவானது முதல்வரை சந்தித்து விட்டு வெளியே வந்து மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம். காங்கிரஸ் திமுக கூட்டணியானது பலமாக தான் இருக்கிறது. எங்க குழு அமைக்கப்பட்டிருப்பதனால் திமுக தரப்புல ஒரு குழு அமைக்கணும், அதற்கான விஷயத்தையும் சொல்லிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாலு மாசத்துக்கு முன்பாகவே கூட்டணியை உறுதி செய்வதற்கும் தொகுதிகளை உறுதி செய்வதற்கும் களமிறங்கி இருக்குது. ஏன்னா கடைசி நேரத்துல திமுக ஆனது காங்கிரஸை கழட்டி விட்டுறக்கூடாது, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் குறைவான தொகுதி கொடுத்து ஏமாத்திடக்கூடாது. அதற்காக தான் இப்போ காங்கிரஸ் ஆனது நம்ம முதலமைச்சர் கிட்ட போய் நெருக்கடி தருகிறது. இப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அதிக தொகுதி வாங்கிச்சுன்னா அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பலம் தரக்கூடியதாக இருக்கும். அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் குடு அதிக தொகுதியே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் உசுப்பேத்தி இருக்கிறது. இது திமுகவுக்கு ரெண்டாவது அடி மேல அடி. சமரசம் செய்ய முடியாது, பாஜக என்ற பூதத்தை காட்டி காங்கிரஸை ஏமாற்ற முடியாது. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் இப்போ கதறி கொண்டு இருக்கிறது. இது ரெண்டாவது அடி மேல அடி. மூன்றாவது என்னன்னு கேட்டீங்கன்னா மழை வெள்ள பாதிப்பு. மெட்ராஸா இருக்கலாம், இல்ல தமிழ்நாடா இருக்கலாம், எல்லா இடத்திலும் பயங்கர சேதம், மக்கள் கொதித்து போயிருக்கிறாங்க. ஆட்சி முடிகின்ற தருவாயில கூட மழை வெள்ள பாதிப்புக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டே இருப்பீங்களா? பணி நடந்து கொண்டு இருக்கிறது. நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறோம், இன்னும் ஆயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோம். இப்படி கோடி ஒதுக்குனதை பற்றி தான் பேசுறீங்களா கண்டி. சாலை நல்லா இருக்குதா? வடிகால் பணி சரியா இருக்குதா? இல்ல வடிகால் பணிகளை வந்து பாத்தீங்கன்னா ஆறுகள் தூர்வாரப்பட்டு இருக்குதா? இல்லப்பா, கடல்ல போய் கழிவு நீர் கலப்பதற்கான அந்த முகத்துவாரத்தை நீங்க சரி பண்ணி இருக்கிறீங்களா? எதுவுமே பண்ணல. மொத்தமாக நீங்க மழை தருணம் வருகிறது, ஒவ்வொரு ஆண்டும் தான் வருகிறது. அந்த ஒவ்வொரு ஆண்டும் வந்து கடல்ல போய் கழிவு நீர் கலக்கக்கூடிய அந்த முகத்துவாரத்தை முக துவாரத்தை வந்து சரிப்படுத்தணும். ஆனா திமுக எதுவுமே சரிப்படுத்தல. அதனால சென்னையே வந்து பாத்தீங்கன்னா இந்த குறைவான மழைக்கே வந்து தத்தளித்து விட்டது. தண்ணி தேங்கி இன்னைக்கும் நிக்குது. பல சப்வேக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தேங்கி நிக்குது. அது வடிவதற்கான வழியே கிடையாது. எப்ப பார்த்தாலும் திமுக சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க மோட்டர் வச்சிருக்கிறோம், பம்ப் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கெல்லாம் தண்ணி தேங்குதோ அங்கெல்லாம் பம்பை வச்சு தண்ணி இறைக்கிறாங்க. மேட்டான பகுதியில இருந்து தாழ்வான பகுதிக்கு தண்ணி இறைக்கிறாங்க. அந்த தண்ணியானது தாழ்வான பகுதியில தேங்குது, அங்க மட்டும் மக்கள் இல்லையா? அதனால மழை நீரானது திமுகவை காலி செய்திருக்கிறது. இது மூன்றாவது அடி மேல அடி. நான்காவதாக அடி மேல அடி என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக கூட்டணியானது பலம் பெறுகிறது. விலகி சென்ற பன்னீர்செல்வம் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்குள்ள வருகின்றார். டிடிவி தினகரனும் வருகின்றார். நேத்து அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்திருக்கின்றார் பன்னீர்செல்வம். அப்படி சந்திச்சுட்டு வெளியே வருகின்ற ஏர்போர்ட்ல நம்ம பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலையை முழுமையாக பேசியிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதனால பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறார். அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வர போகின்றார். பாஜக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கிட்ட தொகுதி வாங்கி நம்முடைய பன்னீர்செல்வத்துக்கு கொடுக்க போறாங்க. அதனால அதிமுகக்குள்ள பிளவு இருக்கிறது. கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் சரி திமுகவுடைய பலவீனத்தை ஊடகத்தை பேச வச்சு பேச வச்சு இந்த முறையை வெற்றி பெற்றுடலாம். சென்ற முறையும் அப்படித்தானே வெற்றி பெற்றாங்க, இந்த முறையும் அதிமுக பலவீனத்தை வச்சு வெற்றி பெற்றுடலாம் என்று நினைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் ஒருங்கிணைக்கின்ற வேலையை அமித்ஷா அவர்கள் தொடங்கிட்டாரு. பலம் இல்லாத எந்த கூட்டணியும் வந்து பாத்தீங்கன்னா பலமா இருக்கின்ற கூட்டணியை வீழ்த்த முடியாது. திமுக கூட்டணியை ஒண்ணு உடைக்கணும், அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப நாம கூட்டணியை பலப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் போன்றவங்களை மீண்டும் என்டிஏ கூட்டணிக்குள்ள கூட்டின்னு வராங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணிக்குள்ள யார் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அதிமுகக்குள்ள நாங்க சேர்க்க மாட்டோம். திமுக பொறுத்த வரைக்கும் எப்படி மதிமுகவை தன்னுடன் ஒரு கட்சியாக இணைத்துக் கொண்டு பயணிக்கிறதோ அது மாதிரி நாங்க பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் ஒரு கட்சியாக சேர்த்து கொண்டு பயணிக்க தயார். ஆனா கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டு பயணிக்க தயார் இல்லை என்று சொன்னாரு. அதைத்தான் அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. நீ கட்சி தொடங்கியிருந்தாலும் தவேகாவுக்கு போகாத, திமுகவுக்கு போகாத, அது உன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு அழகே கிடையாது. அதிமுகவை இன்னும் நூறு ஆண்டு காலம் ஆட்சிப்படுத்தல அமருவேன் என்று சபதம் ஏற்ற நீ ஜெயலலிதா கொள்கையை தூக்கி குப்பையில போட்டுட்டு எவனா கூட ஒன்னாலும் போய் கூட்டணி வைப்பியா, அது தப்பு அப்படின்றத வந்து நம்முடைய அமித்ஷா அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றார். அதனால அதிமுக பலம் பெறுவது திமுகவுக்கு அடிமேல் அடி, அதுலயும் தலையிலே விழுந்திருக்கின்ற மரண அடி என்று சொல்லலாம். மொத்தத்துல விவசாயிகளை கவனிக்காம விட்டுடுச்சு, அரசு ஊழியர்களை கவனிக்காம விட்டுடுச்சு, மருத்துவர்களை கவனிக்காம விட்டுடுச்சு, வழக்கறிஞர்களை கவனிக்காம விட்டுடுச்சு. அது மட்டும் கிடையாது, பொதுமக்களுடைய நியாயமான கோரிக்கை கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல. போராட்டம் நடத்தவும் அனுமதி இல்லை. எப்ப பார்த்தாலும் காவல்துறை வச்சு அடக்குமுறையை ஏவுகிறது. மக்களுடைய சாதாரண பொது பிரச்சனைக்கு போராடுவதாக இருந்தா கூட நீதிமன்றத்திடத்துல அனுமதி வாங்கி தான் போராட வேண்டியதா இருக்குது. அதனால எல்லா பக்கத்திலிருந்தும் சர்வாதிகாரத்தை ஏவக்கூடிய திமுக ஆட்சி தேவையில்லை. ஒரு பக்கம் திமுக காரனுடைய கட்ட பஞ்சாயத்துகள், அடாவடிகள், அக்கிரமங்கள், இன்னொரு பக்கம் அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் உரிமை இல்லாத அளவுக்கு குரல் வலையை நசுக்கிறது. இந்த அரசாங்கம் வேண்டுமா? இதனால என்ன லாபத்தை நம்ம கண்டோம்? நாலே கால் வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி விலைவாசியை உயர்த்தினதுதான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. நான் மீண்டும் சொல்றேன், சமூக வலைதளமானது ஆதிக்கம் செலுத்துகிறது. திமுக எதிராக சமூக வலைதளத்துல எல்லாருமே குதித்து எழுகின்றார்கள். திமுகவுடைய ஐடி விங்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல திமுக எதிராக வருகின்ற குரல்களுக்கு பதிலளிக்க முடியாத திணறுகிறது. மொத்தத்துல திமுகவுக்கு அடி மேல அடிதான், இனி தேரவே தேராது. கெட்ட நேரம் தொடங்கிடுச்சு. கடைசியா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை மன்னிக்கவே மாட்டாங்க. மனசாட்சி உள்ள எவனும் திமுக ஓட்டு போட மாட்டான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்தை சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நன்றி.